அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது, மனித வாழ்க்கையில் வந்து ஜோதிடத்துல வந்து நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு தெரியாமலே இருக்கிறோம். அப்ப அந்த விஷயங்களை வந்து நாம் தெரிந்து வைத்திருக்கும் போதுதான் ஒரு 12 கட்டத்துக்குள்ள 9 கிரகத்தை வந்து அடைத்து வைத்த இந்த முன்னோர்கள், பராசர முனிவர், ரிஷிகள், இவர்கள்லாம் வந்து சாதாரண ஆட்கள் கிடையாது. அப்ப அந்த விதத்தில் வந்து தோஷமே இல்லாத கிரகம் ஒண்ணு. என்னடா வந்து என்ன சொன்ன எல்லாரும் என்ன என்ன நினைப்பீங்க, தோஷமே இல்லாத ஒரு கிரகம் அப்படிங்கிறது கேது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். தோஷமே இல்லாத கிரகம் கேது. அதனாலதான் 8 விதமான தோஷங்கள் மட்டும், சூரிய தோஷம், சந்திர தோஷம், செவ்வாய் தோஷம், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, 8 விதமான தோஷத்தை மட்டும் சொல்லிவிட்டு விட்டார்கள். 9வதுக்கு கேது என்று சொல்லக்கூடியவர் வந்து அவர் ஒரு சன்னியாசி. அந்த சன்னியாசிக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, எதுவுமே அவர் வந்து எல்லாமே வந்து அவருக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு நிலைமையில அவரை ஆதி காலத்திலே அதுக்கு வந்து ஒரு பெரிய அவர் தோஷம் இல்லை அப்படின்ட்டாங்க. ஆண்டிக்கு என்ன தோஷம், அவர் என்ன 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 பண்ண போறார், எதுக்கு ஆசைப்படாதவர் தான் கேது. இதற்கு அப்பாற்பட்டு ஒரு ஜோதிடத்துல ஒரு சூத்திரம் உண்டு. அப்படி என்ன சூத்திரம் இருக்கிறது? எந்த கட்டத்தில் கிரகம் இருந்தால் அந்த கிரகம் தோஷம் இல்லாதது அப்படிங்கிற ஒரு விதி இருக்கிறது. அப்படி உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் அப்படி இருக்கிறதா அப்படிங்கிறத இப்ப நான் சொல்றேன், கேட்டுக்கிடு. 10ஆம் பாவம் இருக்கு இல்லையா, நம்முடைய லக்கணத்துக்கு 10ஆம் பாவத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால், 10ஆம் பாவத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அதுல குரு மட்டும் இருக்கக்கூடாது. 10இல் ஒரு பாவினால் இருக்கணும்னு சொன்னது வந்து சாஸ்திர உண்மை. ஆனால் அந்த 10ஆம் பாவத்தில் வந்து ஒரு கிரகம் இருக்கணும். ஆனால் குருவை தவிர எந்த கிரகம் இருந்தாலும் அந்த இடத்துல அந்த கிரகத்துக்கு தோஷம். அப்ப கர்மா என்று சொல்லக்கூடியது 10ஆம் இடமாக இருந்தாலும் 10ஆம் இடத்தில் வந்து ஜோதிட சாஸ்திரத்தின்படி சூரியன் இருந்தாலும், சந்திரன் இருந்தாலும், செவ்வாய் இருந்தாலும், புதன் இருந்தாலும், சுக்கிரன் இருந்தாலும், சனி இருந்தாலும், ராகு இருந்தாலும், கேது இருந்தாலும் குரு மட்டும் இருக்கக்கூடாது.
அப்படி இருந்தால் அந்த கிரகத்தால் உங்களுக்கு வாழ்நாளில் பெரிய யோகம் உண்டு. வாழ்நாளில் பெரிய யோகம் உண்டு, இல்லைன்னா சொல்ல முடியாது. அப்ப அந்த 10ஆம் இடத்துல வந்து அந்த யாருக்கு அந்த மாதிரி ஒரு கிரகம் இருக்குங்கிறத பாரு. இதனால் இந்த கிரகம் வந்து இந்த கிரகத்தோடைய சார்ந்த விஷயங்கள்ல நீங்க எது செஞ்சாலும் அதற்கு கர்ம வினை கிடையாது. கர்ம வினை கிடையாது. இப்ப 10ல சூரியன் இருக்கார், தகப்பனாருக்கு கர்ம வினை கிடையாது. 10ல சந்திரன் இருக்கார், தாயாருடைய கர்ம வினை நம்மளை சாடாது. 10ல் செவ்வாய் இருக்கிறார், இளைய சகோதர ஸ்தானாதிபதியோடைய கர்ம வினை நம்மளை தாக்காது. 10ல் புதன் இருக்கிறார், கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா நம்மளுடைய தாய்மாமனுடைய கர்ம வினை நம்மளை தாக்காது. அதற்கடுத்து என்ன சொன்ன 10ல சுக்கிரன் இருக்கிறார், வருகின்ற மனைவியால் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய மனைவியால் அவருடைய கர்மத்தை நாம் வந்து சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. சனி 10ஆம் இடத்தில் சனி இருந்தால் அந்த கர்ம வினையை நாம் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை, சுமக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதற்கடுத்து 10ஆம் இடத்தில் ராகு, தோஷம் கிடையாது, தோஷம் இல்லாத கிரகம். 10ஆம் இடத்தில் கேது, தோஷம் இல்லாத கிரகம். இந்த கிரகத்தால் என்ன சாதிக்கலாம்? இந்த கிரகத்தை வைத்து 10ஆம் இடத்தில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தோடைய அதிதேவதையை நீங்கள் கும்பிட்டு வர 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 வந்து உங்களுடைய வாழ்க்கை ஒளிமயமாகும். 10ஆம் இடத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் எந்த கிரகம் வேணாலும் இருக்கட்டும், குருவை தவிர 8 கிரகங்கள் இருக்கலான்ட்டான். அந்த 8 கிரகங்கள்ல நமக்கு அந்த கொடுப்பினை இருக்கான்னு பாருங்க. நமக்கு அந்த கொடுப்பினை இருக்கும். இப்ப சூரியன் 10ல் இருந்தால் பயங்கரமான திக்பலம், தோஷம் இல்லாது. என்ன வேணாலும் நீங்க அது சார்ந்த துறைக்குள்ள போய் என்ன வேணாலும் செஞ்சாலும் உங்களை வந்து அசைக்க முடியாது. 10ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தால் கடல் சார்ந்த, அதே சமயத்துல வெளிநாடு சார்ந்த, அதற்கடுத்து தாய் சார்ந்த, தாய் வழி உறவு சார்ந்த எந்த விஷயமும் நீங்கள் என்ன செய்தாலும் அந்த கிரகத்தால் கர்ம வினையை நீங்கள் அனுபவிக்க வேண்டிய விதி உங்களுக்கு வராது. 10ஆம் இடத்தில் செவ்வாய் திக்பலம். 10ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் திக்பலம். ஆனால் அந்த செவ்வாயால் பெரிய யோகத்தை நீங்கள் அடைவீர்கள். ஏன்னா அதற்கு தங்கு தடை இல்லை இல்லையா? இப்ப ஒரு ஒரு இது இப்படி எடுத்துக்கிடுவோமே, ஒரு திருப்பதிக்கு வந்து நம்ம போறோம், எல்லாரும் வரிசையில் நினைக்காங்க, அது கர்ம வினை.
ஒரு விஐபியை மட்டும் என்ன செய்வாங்க தெரியுமா? விஐபி அவருடைய ஃபேமிலி ஒரு 4 பேர் இருப்பாங்க. இங்கிட்டு ஒரு எஸ்கார்டு போலீஸ்கார், இங்கிட்டு ஒரு எஸ்கார்டு போலீஸ்கார். நேரம் எங்க போகும்? கருவறையில போய் சாமி கும்பிட்டு பிரசாதம் வாங்கி பொன்னாடை போர்த்தி வெளியே வருவாங்க. அதுதான் இந்த 10ஆம் இடத்தில் இருக்கின்ற கிரகத்துடைய ரகசியம். இதெல்லாரும் நீங்க தெரிஞ்சுக்கிடணும். இது வந்து ஜோதிடத்துல இது நாள் வரைக்கும் யாரும் சொல்லலை. நமக்கு அதெல்லாம் கொடுப்பினைலாம் இல்லை. 10ஆம் இடத்துல இருந்து நமக்கு கிரகமே இல்லை. அதுக்கு என்ன செய்ய முடியும்? அது வந்து நம்மளுடைய தலையெழுத்து அப்படின்ட்டு நம்ம வருத்தப்பட்டாலும் அதை ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப 10ஆம் இடத்தில் வந்து இருக்கின்ற கிரகம் எந்த காலத்திலும் 10ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது வந்து தோஷம் இல்லாதது. தோஷம் இல்லாதன்னு நான் வந்து என்ன சொன்னா, இந்த ஸ்டாண்டர்ட் பாஸ்ன்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. ஸ்டாண்டர்ட் பாஸ், இவர் எப்ப வேணாலும் வரலாம் போகலாம். இவருக்கு வந்து அந்த கார்டை மட்டும் காட்டுனா போதும், அவர் வந்து ஓகே சார் அப்படின்னு சல்யூட் அடிச்சு விட்டக்கூடிய அமைப்பை உடைய கிரகம் உங்களுக்கு ஏதாவது இருக்கிறதா என்று பாருங்கள். இருந்தால் நீங்கள் லக்கி மேன் தான். அதுல உங்க குடும்பத்தினருக்கு யாராவது இருக்கான்னு பாருங்க, லக்கி மேன் தான். அப்ப 10ஆம் இடத்துல குரு இருக்கக்கூடாதே சார், குரு மட்டும் சரி, குருவோடு சேர்ந்து ஏதாவது கிரகம் இருந்தால் இருக்கலாம். ஏன்னா குரு மட்டும் தனித்து இருக்கக்கூடாது. அப்ப 10ஆம் இடத்தில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஜாதகத்தை நீங்கள் எங்க பார்த்தாலும் அவர்கள் ஒரு உயர்ந்த நிலைமையில் இருப்பார்கள், உறுதியாக இருப்பார்கள். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அவர்கள் வந்து இலகுவாக கடவுள் அவர்களுக்கு வந்து ஒரு அற்புதமான அமைப்பை கொடுத்திருப்பார். 10ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருக்கின்ற குருவை தவிர, தனித்த குருவை தவிர குருவோடு வேற எந்த கிரகம் சேர்ந்திருந்தாலும் அவர்கள் ஒரு தனித்த அமைப்போடு இருப்பார்கள். அந்த கிரகத்தை நீங்கள் கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். சூரியன் இருந்தால் சிவ வழிபாடு நன்றாக பண்ண வேண்டும். சந்திரன் இருந்தால் பார்வதி தேவியை சந்திர தரிசனம் நன்றாக பண்ண வேண்டும். செவ்வாய் இருந்தால் முருக வழிபாடு பண்ணணும். புதன் இருந்தால் பெருமாள் வழிபாடு பண்ண வேண்டும். அதே சமயத்துல வந்து சுக்கிரன் இருந்தால் மகாலட்சுமி வழிபாடு, ஸ்ரீரங்க வழிபாடு பண்ணணும். அதே சமயத்துல சனி இருந்தால் எல்லைக்காவல் தெய்வங்கள் காலபைரவரை வழிபாடு பண்ணணும். ராகு இருந்தால் காளியை வழிபாடு பண்ணணும். 10இல் கேது இருந்தால் விநாயக பெருமானை அனுதினமும் நீங்கள் வணங்கி வாருங்கள், கண்டிப்பாக பெரிய யோகத்தை கொடுப்பார். குரு இருந்தால் அவர் யாராவது ஒரு கிரகத்தோடு சேர்ந்து அந்த கிரகத்தை பிடிச்சுக்கிடுங்க. அப்படி பிடித்தீர்கள் என்று சொன்னால் காலம் ஃபுல்லா இந்த கிரகத்தால் நமக்கு ஒரு பெரிய யோகமும் ஒரு மரியாதையும் ஒரு மதிப்பும் ஒரு சக்சஸும் உண்டு. ஏன்னா இதை நான் வந்து பிற ஜாதகங்களில் இருந்து, இதே ஒரு ஆள், ஒரு நபர், என்னுடைய நண்பருக்கு பத்துல குரு இருக்கு. அந்த பத்துல குரு இருந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. தொழில் என்ன போராடிக்கிட்டு தான் இருக்கார். இத்தனைக்கு பத்துல குரு ஆட்சி, மிதுன லக்கணம் பத்துல குரு ஆட்சி இருக்கார். என்ன என்ன ஓடுது ஐயா, ஓடுதியா, எப்பயும் போல ஓடுதியா அப்படிமா அந்த பிரிஸ்க்னஸ் இருக்காது. இதே பத்துல ஒரு ராகு, பத்துல ராகு, பத்துல ராகுன்னா குறுகிய காலத்தில் வந்து பதவி. பத்தில் குருவோடு சேர்ந்து கேது மருத்துவர், மருத்துவர் இன்னைக்கு ஒரு எம்டி. அந்த அளவுக்கு ஏன் உயர்த்தி விட்டது என்று சொன்னால் அந்த தனித்த குருவாக இல்லாமல் கேது சேர்ந்திருந்த இருக்கிற காரணத்துல அந்த உயர்த்தி விட்டுரும். 10ஆம் இடத்துல வந்து ஒரு நபருக்கு வந்து என்ன சொல்லலாம்னா சந்திரன், 10ஆம் இடத்துல சந்திரன் கரெக்டா வந்து என்ன சொன்னா இன்றும் அவர்களுக்கு ஒரு உயர்ந்த அளவில் இருக்கிறார்கள். இதை ரொம்ப ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டு தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். எல்லாரும் உங்களுக்கு அந்த மாதிரி கொடுப்பினை இருந்தால் எல்லாரும் சந்தோஷப்படுங்க. எனக்கு அந்த மாதிரி இல்லை, எனக்கு அந்த மாதிரி இல்லை. என்ன காரணம், 10ஆம் இடம் நமக்கு எம்டி பாக்ஸ், எம்டி பாக்ஸா போயிடுச்சு. அப்ப எம்டி பாக்ஸா போய் எவ்வளவு சார் எழுதிருக்கும் எல்லாமே வந்து என்ன சொன்னான்னா தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விதி இருக்கிறது. அந்த விதியை நாம் கடைபிடித்தோம் என்று சொன்னால் நாம் உயர்ந்த அளவுக்கு வந்து ஒரு வெற்றியை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள்லாம் உண்டு. எல்லாத்துக்குமே வந்து கடவுள் வந்து ஒரு கொடுப்பினை வேணும் இல்லையா? எல்லாருக்கும் ஒரு கொடுப்பினை வேணும். அந்த விதத்தில் 10ஆம் இடத்தில் நமக்கு ஒரு பாவி கூட இல்லை, அதனால நம்ம வருத்தப்பட முடியாது. ஆனால் உயர்ந்து வந்ததற்கான ஜாதகத்தில் வந்து வேறு ரீதியான ஒரு நமக்கு சப்போர்ட்ஸ் எல்லாம் இருந்தது. அதே மாதிரி எல்லோரும் உங்களுடைய 10ஆம் இடத்தில் எந்த ஒரு கிரகம் இருந்தால், குருவை தவிர மற்ற கிரகம் இருந்தால் அது எந்த காலத்திலும் 24 கேரட் கோல்டுக்கு சமமானது. அதையும் பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள். அதை நன்றாக அதற்குண்டான உணவுகளை சாப்பிடுங்க. அதற்குண்டான உணவுகளை நிவேதானமாக வைத்து சாப்பிடுங்க. கண்டிப்பாக அது சார்ந்த உறவுகளை வந்து நன்றாக மதியுங்கள். கண்டிப்பாக சீரும் சிறப்புமாக இருப்பீர்கள் என்று கூறி, 10ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது தோஷம் இல்லாத கிரகம்.
குரு இருந்தால் அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால உங்களுடைய தோஷம் இல்லாத கிரகம் எது என்று பார்த்து கொள்ளுங்கள். இருக்கின்றவர்கள் சந்தோஷப்படுங்கள், இல்லாதவர்கள் வருத்தப்படாதீர்கள். கடவுள் ஒன்றை கொடுக்கவில்லை என்று சொன்னால் இன்னொரு விதத்தில் நமக்கு வந்து என்ன சொல்லலாம்னா, நம்ம மனைவிக்கோ குழந்தைகளுக்கோ வந்து கண்டிப்பாக கொடுத்து அந்த யோகத்தை கண்குளிர பார்க்க வைப்பார் என்பது இப்ப எனக்கு இல்லை, என்னுடைய 2 குழந்தைகளுக்கு 3 பேர்ல 2 பேருக்கு இருக்கு, 3 பேர்ல 2 பேருக்கு இருக்குது. அந்த 2 பேரும் உயர்ந்த நிலைமையில இருக்காங்க. இன்னொருத்தரை வந்து நம்ம உருவாக்கி கொண்டு வந்துட்டோம். இதெல்லாம் நம்மளுடைய திறமைகள். அதனால கண்டிப்பாக எல்லோரும் தோஷம் இல்லாத கிரகம் எது என்பதை தெரிந்து, அது 10ஆம் இடத்தில் இருக்கின்ற கிரகம்தான். அந்த கிரகம்தான் தோஷம் இல்லாத கிரகம். அது உங்களுக்கு இருந்தால், பார்த்தால் அந்த மாதிரி கேள்விகள்லாம் எங்களை கிடையாது இருக்கணும். இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை அந்த கிரகத்தால் ஒரு ஒளிமயமான எதிர்காலம் உண்டு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.